இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் இரும்பு கடாயை வச்சு அதில் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து சேர்க்குறப்ப நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது. ஸோ கருப்பு உளுந்து வறுக்கிறப்போ ஒரு நல்ல மணம் வரும். அந்த மணம் வந்துச்சுன்னா அது நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நல்லா உங்களுக்கு செவக்க வறுக்கணும். அது நல்லா வறுத்துக்கோங்க. இரும்பு சட்டி யூஸ் பண்ண ரொம்ப நல்லது. ஏன்னா இரும்பு சட்டியில் பண்ணுறப்ப அதில் இருக்க இரும்பு சத்தும் நம்ம இட்லி பொடிக்க கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி, கொஞ்சோண்டு அரிசி வறுத்தோம்னா அதில் மொறு மொறுப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி உங்களுக்கு பொரியல்னு சொல்லுவாங்க, அந்த பொரியல்லையும் கொஞ்சோண்டு நல்லா வறுத்துக்கோங்க, செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்தோம்னா அதில் வந்து ஈரத்தன்மை ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் விதை என்ன, ஏன் விதைனா எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக அந்த விதை கிடந்துச்சு. சிக்கன் பள்ளிப்பாளையம் செஞ்சோம், மிச்சம் விதை கிடந்துச்சு. அந்த விதையை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டேன், இட்லி பொடிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்து முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா கழுவி 2 நாள் இது ஃபேன் காற்றுலேயே வச்சுக்கிட்டேன். நம்ம சன்ட்ரை பண்ணோம்னா ரொம்ப அதில் இருக்க சத்து எல்லாமே ஃபுல்லாமே எவாப்ரேட் ஆகி போயிடும். ஃபேனில் நிழல்லாக இருக்கிற இடத்துல வந்து வச்சுட்டு அதை எடுத்து அதே மாதிரி வாணலியில் கொஞ்சம் ஒரு 2 பரட்டு மட்டும் பண்ணிக்கணும். இல்லைன்னா ரொம்ப பண்ணோம்னா கருகிரும். பூண்டு மூணே மூணு பூண்டை நல்லா இடித்து ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் ஊற்றி அதில் வாணலியில் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, அரிசி, பொரிகடலை, இது வந்து இதை இன்க்ரீடியன்ட்ஸ். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வறுத்து வச்ச வரமிளகா. அதே மாதிரி நம்ம வறுத்து வச்ச முருங்கைக்கீரை ப்ளஸ் கருவேப்பிலை ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான டேஸ்டியான இட்லி பொடி ரெடி. Thank you.